அருந்ததியர்களுக்கு மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு, அதே பரிந்துரை தான். இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை விழுக்காடு உள்ஒதுக்கீடு, அதே பரிந்துரை தான். இருபது பர்சன்ட் எம்பிசி கொடுத்தது, அதே பரிந்துரை தான். ஆனால் வன்னியர்களுக்கு மட்டும் எங்களுக்கு டேட்டா இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு மோசடி இங்க தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய மோசடி! இதெல்லாம் சாதாரண மோசடி கிடையாது. இதை விட போறது கிடையாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையே என்ன? வாழ்க்கையே போராட்டம் தான், போராட்டம் தான், போராட்டம், போராட்டம், போராட்டம். ஐயா நாற்பத்தைந்து ஆண்டு காலம் போராட்டம், போராட்டம், போராட்டம். புரி ஏன்னா இவர்களுக்கு அந்த புரிதல் கிடையாது. புரிதல் இருக்கு, ஆனாலும் மனசு கிடையாது. இது செஞ்சுட்டா இவங்க எல்லாம் படிச்சுட்டு முன்னுக்கு வந்துருவாங்க. இவங்க எல்லாம் அப்படியுமே இருக்கணும், குடிசையில இருக்கணும், மாடு மேய்க்கணும், ஆடு மேய்க்கணும், குடிச்சிட்டு இருக்கணும், அப்படியே இருக்கணும், கஞ்சியை குடிச்சிட்டு இருக்கணும், அப்படியே தான் இருக்கணும். இது ஓட்டு வங்கி, வாக்கு வங்கி, இந்த நிலையை தான் இருக்கணும்னு அவங்க திமுகவுடைய சூழ்ச்சி அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனால நான் கேட்கின்றேன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உண்மையிலே நீங்க சமூக நீதி பத்தி பேசுறீங்கன்னா திமுகவுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருந்தா இந்நேரம் நீங்க அதை கொடுத்திருப்பீங்க. அந்த பேப்பர் கொடுப்பேன் நான். அதுல சில அவங்களுக்கு படிக்கணும். படிச்சேன்னா தேதி வாரியா என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு நான் தெரியப்படுத்தும். அதாவது சமீபத்தில் பாத்தீங்கன்னா சில திமுக பொய் புழுகிகள், அவன் தொழிலே பொய் புழுகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் சில பேர் அதுல இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேர் அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் அவன் முட்டா பசங்க, அவனுக்கு அறிவு கிடையாது. ஆனா பொய்யை வந்து அப்படியே திருப்பி திருப்பி பத்து முறை ஒரு பொய் சொல்ல என்ன உண்மையாயிடுது, மக்கள் நம்பிடுவாங்க. அதுதான் கோயபிள்ஸ் பிரச்சாரம். கோயபிள்ஸ் பிரச்சாரம்னா ஒரு பொய்யை பத்து முறை சொன்ன சொல்லி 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 அது வந்து உண்மை நினைச்சுப்பான். நம்ம மக்கள் பாவம், அது தெரியாது அதுக்கு. இதுதான் சொல்லிட்டு இருக்கிறான். உங்க ரூமை போட்டு ஸ்கெட்சை போடுறானுங்க உள்ள உட்காந்துக்கிட்டு, என்னன்னு நீ இதுல இந்த பொய்யை நீ பதிவு பண்ணு, இன்னொருத்தர் நீ இந்த பொய்யை டிவியில நீ பேசுறப்போ விவாதத்தில் நீ இந்த பொய்யை பேசு, இன்னொரு இன்னும் இந்த பொய்யை நீ மேடையில நீ பேசு, இன்னொரு இந்த பொய்யை நீ பேஸ்புக் ட்விட்டர்ல போடுன்னு இவனுக்கு ஒரே பொய்ய எல்லா மத்தியிலையும் போட்டுட்டு இருக்கிறானுங்க. என்ன அதுல சொல்றானுங்க? உச்ச நீதிமன்றம், அதாவது நீதிமன்றமே தடை பண்ணிடுச்சு, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்ய சொல்றான். அதுதான் நான் தெளிவா சொல்லிட்டேன். உச்ச நீதிமன்றத்துக்கு மேல யாரும் கிடையாது. அந்த உச்ச நீதிமன்றமே என்ன சொல்றாங்கன்னா, வன்னிய குல சத்திரிய மக்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாம், எந்த தடையுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சொல்லி ஆயிரம் நாள் ஆயிடுச்சு.
அந்த அடிப்படையில தான் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையமே ஒரு ஜிஓ போட்டிருக்கு. தமிழக அரசு ஒரு ஜிஓ போட்டு அந்த ஆணையத்துக்கு பரிந்துரைக்காக அனுப்பி இருக்கிறது. அதை அனுப்பி கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. எல்லாம் எவ்வளவு இன்னும் அதை பத்தி பேசணும்னா எவ்வளவு பேசலாம். இன்னொன்னு பொய்ய இப்ப இந்த இந்த பொய் புழுகிகள் என்ன சொல்லிட்டு வர்றாங்கன்னா, இது தேர்தல் வருது, தேர்தலுக்காக இவனுங்க அப்பப்ப போராடுவாங்க. படுபாவீங்களா, உங்க நாக்கே அழுகிட்டு அவங்களுக்கு. தேர்தலுக்கு இதுக்கு என்னய்யா சம்பந்தம்? தேர்தல் வரும் போவோம். நாங்க கேட்கறது எங்க பிள்ளைகளுக்கு படிப்பு வேணையா, எங்க பிள்ளைகளுக்கு வேலை வேணையா, பொழப்பு வேணையா, வாழ்வாதாரம் வேணையா? அதுக்கும் தேர்தலுக்கு என்னையா சம்பந்தம்? உங்க கையில அதிகாரம் இருக்கு, கையெழுத்து போடணும் நீங்க, அதெல்லாம் நாங்க கேட்கிறோம். தேர்தல்லாம் ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொருட்டாயா எங்களுக்கெல்லாம்? இந்த மக்களுடைய வளர்ச்சி தான் எங்களுக்கு வேணும். காலகாலமா அடிமையா இருக்கின்ற அந்த மக்கள் முன்னேறுவதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய லட்சியம். இதுல நான் இப்ப மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் போராட்டம், அதெல்லாம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா அது கிட்டத்தட்ட நான் படிக்கிறது மட்டும் மூணு மணி நேரம் ஆகும். இப்ப அந்த நேரம் இல்ல, மழை கொட்டிட்டு இருக்குது. ஆனாலும் இது நம்முடைய போராட்டம், நம் உரிமைகளுடைய போராட்டம். எவ்வளவு மழை கொட்டினாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் நடந்தது நான் சொல்றேன், சுருக்கமா சொல்லிடுறேன் நான். இந்த பொய் புலிபிகளுக்கெல்லாம் நீங்க எல்லாம் போய் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர் ரெண்டாம் தேதி வன்னியர் இடஒதுக்கீடு செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்துக்கு நாம மேல்முறையீடு சென்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை முடிவடைந்து தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி, இங்க பாத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நாள் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தீர்ப்பளித்து இப்போ எவ்வளவு நாள் ஆகுது? ஆயிரம் நாள் ஆகுது. அதன் பிறகு வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பான விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பாட்டாளி கட்சி அவசர செயற்குழு கூட்டம் ஏப்ரல் இரண்டாம் தேதி நடத்துறோம். அதன் பிறகு ஏப்ரல் ஏழாம் தேதி சட்டப்பேரவையில் இது சம்பந்தமா நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருகிறார்கள். அதில் முதலமைச்சர் என்ன பேசுறார் தெரியல, நிச்சயமாக நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு நான் கொடுப்பேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே உறுதியளிக்கிறார், அஷூரன்ஸ் கொடுக்கிறார் அத்தனைக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் எட்டாம் தேதி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என் தலைமையில ஒரு குழு கூட்டிட்டு போயிட்டு அன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நான் சந்திக்கிறேன், என் தலைமையில் ஒரு குழு. அதன் பிறகு ஏப்ரல் பதினாலாம் தேதி இடஒதுக்கீடு வழங்குவதாக தொடர்பாக மூத்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் கலந்தாய்வு நடத்துறாரு. அதன் பிறகு மே இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு முதலமைச்சர் அவருடைய முகாம் அலுவலகத்தில் நான் மீண்டும் முதலமைச்சரை சந்திக்கிறேன். அவருடைய முகாம் வீட்டில் சந்திக்கிறேன் நான். அதன் பிறகு ஜூலை நான்காம் தேதி பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தலைமையிலான குழுவினர் முதலமைச்சர் அவர்களை சந்திக்கிறார்கள், இதற்காக சந்திக்கிறார்கள். அதன் பிறகு நவம்பர் பதினேழாம் நாள் இடஒதுக்கீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை ஆய்வு செய்வது உள்ளிட்ட ஆய்வு வரம்புகளுடன் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஓய்வு நீதியரசர் பாய் பாரதிதாசன் தலைமையிலே மாற்றி அமைக்கப்பட்டது. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ரீகான்ஸ்டியூட் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர்மரபினருக்கான இருபது இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க கோரும் கோரிக்கைகளை ஆய்வு செய்து மூன்று மாதங்களுக்குள் அரசு அறிக்கை அளிக்க வேண்டும் என்று கூடுதல் ஆய்வு வரம்பை நிர்ணயித்து பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அரசு ஆணையிட்டது. என்னைக்கு எவ்வளவு நாள்ல? மூணு மாதத்துல கொடுக்கணும்னு Government of Tamil Nadu backward class கமிஷனுக்கு ஆணையிடுது. அதன் பிறகு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இடஒதுக்கீடு குறித்து அறிக்கை அளிப்பதற்கான காலக்கெடு மேலும் ஆறு மாதம் வேணும்னு கால அவகாசம், இன்னும் கால அவகாசம் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் கேட்குது. ஒரே மாதத்துல பண்ணலாம், எல்லாமே கம்ப்யூட்டர்ல இருக்கு, டேட்டா எல்லாம் எல்லாமே கம்ப்யூட்டர்ல இருக்கு, ஒரு மாசத்துல பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அதன் பின்பு ஆறு மாதங்கள் ஆகியும் மூன்று மாதங்கள் கால அவகாசம், அப்புறம் அதன் பின் ஓராண்டு கால அவகாசம் என்று மொத்தத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. அதனால அதாவது இந்த ரெண்டு ஆண்டு காலமாக பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து மிக்சர் உள்ள இருக்கிறவங்க மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, காஃபி டீ மிக்சர், வேற எதுவும் வேலை பண்ணல. இப்போ கம்ப்யூட்டர்ல இருக்க டேட்டாவை டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி முதலமைச்சர் கொடுத்து கையெழுத்து போட்டா முடிஞ்சு போச்சு. இது ஒரு வேலையாது, சாதாரண வேலை இது. அவ்வளவு டேட்டா இருக்கு கம்ப்யூட்டர்ல இருக்கு அதுல. அதன் பிறகு அக்டோபர் ஒன்பதாம் தேதி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஒன்பதாம் தேதி என் பிறந்தநாள் அன்னைக்கு, என் பிறந்தநாள் பரவாயில்ல, முதலமைச்சர் போய் எதுக்கு சந்திக்கிறேன்? வன்னியர்களுக்கு பாவப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு என் பிறந்தநாள் அன்னைக்கு கூட முதலமைச்சர் போய் நேர்ல போய் சந்திக்கிறேன் நான். அதன் பிறகு பத்து நாட்கள் கழிச்சு மருத்துவர் ஐயா அவர்கள் யாரை சந்திக்கிறாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறார். மருத்துவர் ஐயா மீண்டும் சந்திக்கிறார் ஸ்டாலின் அவர்களை. எதுக்கு? இடஒதுக்கீடு, வன்னியர்கள் இடஒதுக்கீடு.
அதன் பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி விழுப்புரத்தில் இடஒதுக்கீடு போராளி நினைவு மண்டபத்தை திறக்க வைக்க வரும் போது வெளியிட வேண்டும் என்று கோரி ஐயா அவர்கள் இருபத்தி நான்காம் தேதி, எப்போ சமீபத்தில் இருபத்தி நான்காம் தேதி ஒரு கடிதம் எழுதுறார் முதலமைச்சருக்கு. வன்னியர் மணிமண்டபம் நீங்க திறக்க வரீங்க, அது பரவாயில்ல, ஆனா அதை விட முக்கியம் எது? வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடு வேணும், அதுதான் முக்கியம். நீங்க மணிமண்டபம் திறக்க வர அன்னைக்கு நீங்க வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்போம், கொடுத்து விட்டோம், இல்ல கையெழுத்து போட்டு வந்துட்டேன்னு ஏதாவது ஒரு அறிவிப்பு வேணும் அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட லெட்டர் போடுறார். அந்த லெட்டர் பார்த்த உடனே முதலமைச்சர் அந்த நிகழ்ச்சிக்கு வரல, கேட்டா மழைன்னு சொல்லிட்டார். அதன் பிறகு ஒன்றிய பொதுக்குழு கூட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு தீர்மானங்கள் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆக இன்னும் நான் போனோம்னா இவ்வளவு பேசியிருக்கலாம், போயிட்டு இருக்கலாம். இவ்வளவு செஞ்சோம், ஒரு சில முட்டா பசங்க இவனுங்க வந்து எலெக்ஷனுக்காக தேர்தலுக்காக இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கடந்த தேர்தலில் நடந்தது தெரியல உங்களுக்குலாம். அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஐயா என்ன சொன்னாரு? எங்களுக்கு ஒரு சீட்டு கூட வேண்டாங்க, வெத்து பேப்பர்ல நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், எங்களுக்கு வேண்டியது இந்த மக்களுக்கு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, இதுதான் கேட்டோம், வேற எதுவுமே வேண்டாம்னு கேட்டோம். தேர்தல் எங்களுக்கு பெருசு கிடையாதுயா, தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான் எங்களுக்கு பெருசு. தமிழ்நாட்டில் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, பின்தங்கியுள்ள மக்கள் முன்னேற வேண்டும். இது வன்னியர்கள் மட்டும் கிடையாது, அது போன்ற இருக்கின்ற மற்ற சமுதாயங்களும் முன்னேற வேண்டும் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதுதான் உண்மையான சமூக நீதி. நான் முதலமைச்சர் இன்னைக்கு நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன், உடனடியாக வன்னியர்களுக்கு நீங்கள் பதினைந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அடுத்த தேர்தலில் நிபந்தனை இல்லாமல் உங்களை நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்றோம். பதினைந்து விழுக்காடு கையெழுத்து போடுங்க, ஒட்டுமொத்த இந்த சமுதாயம் உங்களுக்கு ஆதரவு அளிக்கும். நிபந்தனை எல்லாம் வேண்டாம் எங்களுக்கு, சீட்டு கீட்டு எதுவுமே வேண்டாம் எங்களுக்கு. உங்களால கொடுக்க முடியுமா? ஆனால் ஆனால் அப்படி கொடுக்கவில்லை என்றால் வீடு வீடாக சொல்வோம், தெரு தெருவாக சொல்லி ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுடைய விரோதி, விரோதி, விரோதி என்று வீடு வீடாக போய் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம், வீடு வீடாக பிரச்சாரத்தை மேற்கொள்வோம். அடுத்த தேர்தலில் மானமுள்ள ஒரு வன்னியன் கூட உங்களுக்கு வாக்களிக்க மாட்டான்.
அது எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.